இந்த நமக்கு பாடப்பகுதியாக இருக்கிற புறநானூற்றினுடைய முதல் பாட்டு. சரியா? சரி, இந்த பாட்டுடைய திணை வந்து வஞ்சி. திணை என்பது வஞ்சி. ஆஹ் ஏற்கனவே இந்த வஞ்சியை பற்றி பேசியிருக்கோம். ஸ்டார்டிங் கிளாஸ்ல சொன்னேன் வஞ்சி என்பது என்ன அப்படின்னு. அதாவது வஞ்சி என்பது நம்முடைய ஒரு புறத்துறையில ஒரு துறை, ஒரு திணையே எடுத்துக்கலாங்க, ஒரு திணை. அதுல இந்த வஞ்சி என்பது ஒரு மாலை. இந்த வஞ்சி மாலையை சூடி எதிரி நாட்டு மன்னனுடைய அந்த நாட்டுக்குள் படையெடுத்து செல்வது, அதுக்கு பேர் வஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த வஞ்சியில ஒரு உள்துறை இருக்கு, ஞாபகம் வருது சொல்றேன். எரி பறந்தெடுத்தல்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த நாட்டு மன்னனுடைய, அந்த நாடு எதிரி நாட்டு மன்னனுடைய அந்த நாட்டுக்கு தீ வச்சிருவாங்க. தீயில அந்த நாடு எரிஞ்சிடும். எரிந்த பிறகு அந்த நாட்டினுடைய பொருளாதார நிலை மிகவும் கீழ் கீழ் வரும். அந்த கீழ் வந்த பிறகு அந்த நாடே ஒட்டுமொத்தமாக இந்த மன்னனை எதிர்பார்த்து இருக்கின்ற சூழலை உருவாக்குவது. எதிர்பார்த்து இருக்கின்ற வேற வழி இல்லை அப்படிங்கிற சூழலை உருவாக்குறது. ஈரான்ல தான் நடந்தது. ஈரான்ல இப்படிப்பட்ட ஒரு நிலை தான் நடந்தது. இன்றைக்கு உலகம் முழுக்க அதான் நடக்கும். இந்த இந்த நாடு இல்லாம, நான் இல்லாம, நீ இல்லை, என்னோடு அடிமைப்பட்டு தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலை. இந்த நிலை இன்னைக்கு இருக்கு, ஒரு அதிகார போக்கு இருக்கின்றது. அப்ப இங்க சொல்ற இந்த வஞ்சி என்பது, இந்த வஞ்சி மாலையை சூடி எதிரி நாட்டு மன்னனுடைய இந்த நாட்டை பிடிப்பது என்பதுதான் இதனுடைய திணை. இதனுடைய துறை வந்து துணை வஞ்சி. எதுங்க துணை வஞ்சி? அதாவது துணை வஞ்சி என்பது ஆஹ் ரொம்ப சிம்பிள். அதாவது பிற நாட்டை வெற்றி கொண்ட அந்த மன்னனுக்கு, வெற்றி கொண்ட அந்த மன்னனுக்கு ஆஹ் சாந்து செய்வது. என்ன செய்வதுங்க?
சாறு.
ரைட். அது என்ன சார் சாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்து என்பது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இந்த சந்தனத்தை சாந்துன்னு சொல்லுவாங்க, சாந்தப்பட்டு அப்படிம்பாங்க, சாந்தப்பட்டு. அப்போ சாந்து செய்வது என்றால் ஆஹ் குளிர்விப்பதுன்னு அர்த்தம். சார் அது என்ன சார் குளிர்விப்பதுன்னா, பொதுவாகவே இந்த வெற்றி பெற்ற பிறகு நம்ம ஒரு ஆக்ரோஷமா இருப்போம். இப்போ நேற்று கூட நம்ம பார்க்கலாம், சாம்பியன் டிராஃபி மேட்ச் ஜெயிச்ச அப்புறம் அந்த வெற்றி எப்படி எல்லாம் கொண்டாடினாங்கன்னு பார்க்கலாம். அந்த வெற்றியினுடைய அந்த மமதை, அந்த வெற்றியினுடைய அந்த போதை நம்ம அப்படி செய்ய வைக்கும், அப்படி செய்ய வைக்கும். அதாவது தோத்தவங்க வருத்தப்படுவாங்களே, நம்ம அநாகரிகமாக நடந்து கொள்கிறோமே, இது எல்லாம் அதை யோசிக்க கூடாது. அது அந்த நேரத்துல அந்த டெம்ப் இருக்குல்ல, அந்த நிலை இருக்குல்ல, அந்த உணர்வு உங்களை அப்படிதான் செய்யும். அப்போ இங்க வெற்றி பெற்ற மன்னனை குளிர்விப்பது. ஸோ இந்த துறைக்கும் இந்த பாட்டுக்கும் ஒரு ஒரு பெரிய ரிலேஷன் இருக்கு. ஒரு அழகான ஒரு பாட்டு பாருங்க, இதனுடைய பின்புலத்தை சொல்றேன். ஆஹ் இந்த பாட்டை பாடினவர் வந்து கோவூர் கிழார். யாரு? கோவூர் கிழார். ஆஹ் இதனுடைய விளக்கத்தை கீழே பாருங்க. சோழன் குளமுற்று துஞ்சிய கிள்ளி வளவன், சோழன் குளமுற்று துஞ்சிய கிள்ளி வளவன் மலையமான் மக்களை யானைக்கு இடுவழி கோவூர்க்கிழார் பாடி உய்ய கொண்டது. கிள்ளி வளவன், அவனுடைய பேர் என்ன? கிள்ளி வளவன். அந்த கிள்ளி வல்லவ வளவனுக்கு பகைவன் மலையமான். பகைவன் யாருங்க? பெரும் பகைங்க, பெரும் பகை. சரியா? இந்த கேள்வியில தான் நீங்க போன டைம் ரொம்ப கன்ஃபியூஷனான கேள்வி. ஆஹ் கிள்ளி வளவன் பகைவன் மலையமான். மலையமான ஜெயிச்சிடறான், மலையமான ஜெயிச்சிடறான். இந்த மலையமானுக்கு வந்து அவனுடைய மக்கள், அவனுடைய மகன்கள், யாருடைய மகன்கள்?
மலையமானோட மகன்.
இப்ப ஜெயிச்ச அப்புறம் அவன் என்ன பண்றான்னா, அந்த பகை தீராம மலையமானுடைய மகன்களை யானை காலில் மிதிக்கும்படி செய்கிறேன். என்ன பண்ணிதான் அந்த பசங்களை வந்து யானை காலால மிதிச்சிருங்க, யானையை விட்டு மிதிச்சிருங்க.
யானை.
சரியா? அப்போ பாரு, யானை காலால மிதிச்சிருங்கன்னு ஆணையிடுகிறான். எல்லாம் தயாரா நிக்குது, யானையெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பசங்க பாவம், சின்ன பசங்க, ஒரு வெறிங்க, ஒரு பகையினுடைய வெறி. பொதுவா சொல்லுவாங்கல்ல, இந்த பகையில மிச்சம் வைக்க கூடாதும்பாங்க, நெருப்புலையும் பகையிலையும் மிச்சம் வைக்க கூடாதும்பாங்க. அப்ப இந்த காட்சிய நம்ம கோவூர்கிழார் பாக்குறாரு. பார்த்து அவனை சாந்து செய்யறாரு. யாரை சாந்து செய்யறாரு? யாரு?
கிள்ளிவளவன்.
கிள்ளி வளவனை சாந்து செய்யறாரு, குளிர்விக்கிறார். அவ்வளவுதாங்க கான்செப்ட். சரியா? ரைட். இது ஒரு மிக சிறந்த உளவியல் பாட்டு.
இது ஜெயிச்சது யாரு?
ஆஹ் ஜெயிச்சிடறாரு நம்ம கிள்ளி வளவன் ஜெயிக்கிறார். மலையமான் தோத்துறான். தோத்ததுனால தன்னுடைய அவனுடைய மக்களை யானையினுடைய காலில் போட்டு கொல்லுங்கிறான். கிள்ளி வளவன் ஆர்டர் போடுறாங்க, அந்த மக்களை யானையினுடைய காலில் இட்டு மிதிக்க செய்கிறான். அப்ப இந்த காட்சி நடக்குது. இந்த கோவூர்கிழார் வந்து அவங்க கிட்ட சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாரு? கிள்ளி வளவன் கிட்ட சொல்றாரு. இதுதான் இந்த பாட்டினுடைய பின்புலம். சரி, பார்க்கலாம். இந்த பாட்டுல ஒரு மிக சிறந்த உளவியல், அந்த மன்னனுடைய மனசை இவர் எப்படி மாத்திருப்பாருங்கிறத பார்க்கலாம். இன்னொன்னு, இப்படிப்பட்ட ஒரு ஆக்ரோஷமான நிலையில் இருக்கும்போது ஒருவருடைய மனதை நாம் எப்படி மாற்றுவது என்பதற்கு ஒரு மிக சிறந்த எக்ஸாம்பிள். நாளைக்கு நீங்க நிறைய பேர் கவுன்சிலிங் தரலாம். உச்சபட்ச ஒரு ஆக்ரோஷத்தில் இருப்பவர்களுக்கு நீங்க கவுன்சிலிங் தரலாம். அப்ப நம்ம எப்படி நடந்துக்கணும், அதனுடைய டெக்னிக் என்னங்கிறது கூட இந்த பாட்டு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். இந்த பாட்டை படிக்கலாங்க. ஆ படிங்க.
நீயே புலவின் அல்ல அல்லாய் உம்பியும் இறகும் இழுத்தும் பறக்கும் விதித்தோன் வளவனை இவனே புலன் உழுது உண்மார் புன்கண் அஞ்சித் தமது பகுத்து உண்ணும் தண்நிழல் வாழ்நர்.
ம் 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 வாழ்னர். ம்
களிறு கண்டு
அழும்.
அழூஉம் ஆடல் அழாளல் மறந்த புன்தலைச் சிறார்
ம் அழாளல். ம் மறந்த. அ சரி. ம் ம்
மன்று மருண்டு நோக்கி விருந்தின் புன்கணோ உடையார் கெட்டனை கெட்டனை ஆயின் நீ வேட்டது
ம் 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 செய்யுமே.
செய்மே.
நன்றி சகோதரி. பாருங்க, நீயே புறவின் அல்லல் அன்றியும் பிறவும் இடுகான் பலவும் விடுத்தோன் மருகனை. இப்ப நம்ம புறநானூற்றினுடைய நாற்பத்தி ஆறாவது பாட்டை பார்க்கிறோம். நாற்பத்தி ஆறு. சரி, ஆஹ் இவரே புலன் உழுது உண்மார் புன்கண் அஞ்சி தமது பகுத்து உண்ணும் தன்னிழல் வாழ்நர். களிறு கண்டு அழும் அழால் மறந்த புன்தலை சிறார் மன்று மருண்டு நோக்கி விருந்தின் புன்கணோ உடையர் கேட்டனை ஆயின் நீ வேட்டது செய்மே. வேட்டது கடைசி வரி. வேட்டது அப்படின்னா விரும்பியதுன்னு அர்த்தம். கேட்டது வேட்டதுன்னா நீ விரும்பியது, உன்னோட இஷ்டத்துக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. உனக்கு எது பிடிக்குமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வேட்டதுன்னு சொல்லுவாங்க. நீ வேட்டது செய்யுமே மன்னனே கேட்டினை ஆயின். சொல்றது என் கடமை சொல்லிட்டேன், சொல்றது என் கடமை, அதுக்கப்புறம் உன் இஷ்டம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, அட்வைஸ் பண்ணும்போது சொல்லுவாங்கல்ல, சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் யாரோட இஷ்டம், உன் இஷ்டம், சொல்றதை சொல்லிட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்னு சொல்றது போல இந்த புலவன் சொல்கிறார், நான் சொல்லிட்டேன், கேட்டனே ஆயின், நீ சொல்லிட்டேன், நீ கேட்டுக்கோ, சொல்றது என் கடமை, இதற்கு பிறகு நீ வேட்டது செய், உனக்கு என்ன விருப்பமோ சொல்றது சொல்லிட்டு என்னுடைய கடமை, சொல்வது என்னுடைய கடமை, இதற்கு பிறகு உனக்கு என்ன விருப்பமோ அதை செய். சரி, என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்க்கலாம். இப்ப இதனுடைய சூழலை சொல்லிட்டேன். யானையோட நிக்கிறாங்க, இங்க ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. யாருடைய குழந்தைங்க? மலையமானுடைய குழந்தைங்க. சரியா? அப்போ அவர் சொல்றாரு, எடுத்தோன்னு சொல்றாரு, உளவியல் ரீதியான ஒரு விஷயத்த சொல்றாரு. அது அது என்ன விஷயம் தெரியுமா? ஒருவரை உணர்த்துவது. இது நீ யார் என்பதை உணர்த்துவது. நீ பாருங்க, அவர் சொல்றாரு, நீ ஏ மன்னா பிள்ளி வளவா, நீ இருக்கல்ல, நீ சாதாரண ஆளா, நீ நீ சாதாரண ஆளா. இங்க ரெண்டாவது வரியில மருகனை, மருகன் அப்படின்னா வழி தோன்றல் அர்த்தங்க. அதான சார் வழி தோன்றல் என்றால் நீ எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா?
நீ எப்படிப்பட்ட பரம்பரை பரம்பரையில பிறந்தவன் தெரியுமா? நீ எப்படிப்பட்டவருடைய வழித்தோன்றல் தெரியுமா? ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, இன்னாருடைய பையனா இப்படி பண்ணிட்டான், அவனுடைய அப்பா அவ்வளவு நல்ல ஆளப்பா, ஏன் பையன் எப்படிம்பாங்க. வள்ளுவர் சொல்வார், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னா. ஒண்ணு இல்லைங்க, இப்ப நான் ஒரு தப்பு பண்றேங்க, நான் தப்பு பண்ணும்போது என்னுடைய பேரை சொல்லி யாரும் திட்ட மாட்டாங்க, இன்னார் பையன்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னார் பையன் இன்னார் பொண்ணுன்னு திட்டுவாங்க. சரியா? அப்ப இங்க அவன் சொல்றாரு, நீயே கிள்ளிவளவா, நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? நீ எப்படிப்பட்ட பரம்பரையில் பிறந்தவன் தெரியுமா? புறவின் அல்லல். இது புறவின் அல்லல் என்பது புறாவின் துன்பம். எதனுடைய துன்பம்? புறவின் என்பது புறாவின் அல்லல் துன்பத்தை மட்டுமல்லாம அன்றியும் பிறவும், பிறவும் என்றால் பிற உயிர்களினுடைய இடுகண், இடுகண் என்றால் துன்பம். சார் அப்ப அல்லலுக்கும் இடுகனுக்கும் என்ன சார் வித்தியாசம்னா, அல்லல் என்றால் உடனடியாக நேருகின்ற துன்பம். ஒண்ணு இல்லைங்க, சடனா பைக்ல போறீங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், இது அல்லல். இது அந்த ஆக்சிடென்ட்ல நம்ம கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டோம், அது இடுகண். அது அதாவது உடனடியா உங்களுக்கு நடக்கின்ற நடப்பது அந்த டைம்ல நிறைவேற்றுவதற்கு பேர் வந்து அல்லல். இடுகண் என்பது ஒரு லாங் ப்ராசஸா நம்ம துன்பம், நமக்கு ஏற்படுகின்ற துன்பம், நமக்கு ஏற்படுகின்ற
அதனால நடக்கிறது.
அதனால ஏற்படுகின்ற துன்பம். ஒரு சில துன்பம் வந்து அப்படிதான் இருக்கும். ஒண்ணு இல்லைங்க, பிறக்கும் போதே கண் பார்வை இல்லாமல் பிறக்கும், அது வந்து இடுகண். அது பேர் என்ன? அது பேரு இடுகண். ஒண்ணு இல்லைங்க, சின்ன துன்பம் பெரிய துன்பம். சிம்பிளா சொல்றேன், சின்ன துன்பம் ஆஹ் வாரத்துல ஒரு நாள் பருப்பு குழம்பு சாப்பிட்டா அது சின்ன துன்பம். வாரம் முழுக்க நீங்க பருப்பு குழம்பு சாப்பிட்டீங்கன்னா அது வந்து அது ஒரு இடுகண், அதுக்கு ஒரு சேஞ்ச் வேணுங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சரி இருக்கட்டும், பார்க்கலாம். அதாவது ஆஹ் புறவின் அல்லல், புறாவினுடைய துன்பத்தை மட்டும் இல்லாம பிறவும் பிற உயிர்களினுடைய இடுகண் துன்பத்தை, பல துன்ப துன்பம் பலவும் இடுகண் பலவும் பல துன்பத்தை விடுத்தோன். அந்த துன்பத்தை எல்லாம் விடுத்தவர்கள், விடுத்தவர்கள் அப்படின்னா அந்த துன்பத்தை போக்குனவங்க, விடுவித்தவர்கள் அர்த்தம். விடுவித்தவர்களுடைய வழி தோன்றாலே. நீ வந்து எப்படிப்பட்ட குலத்துல பிறந்திருக்க தெரியுமா? புறாவினுடைய துன்பத்தை போக்கியவன் யார் தெரியுமா? அவன் வந்து சிபி சக்கரவர்த்தி. அவன் பேர் என்ன? கதை தெரியுமா? என்ன கதைங்க?
அது தெரியாது சார்.
ஆ
புறாவிற்காக வந்துட்டு அவரோட தசையவே அறுத்து கொ-
சார், ஒரு வே வேடன் வந்து வேட்டையாட வருவாரு.
ஆ சூப்பர். ஆ
ப- பல்லுக்கும் ஏதோ ஆகும்.
சரிப்பா, உட்காரு சொல்லு.
அப்ப வந்து அந்த புறா வந்து அவர்கிட்ட போய் தஞ்சம் அடையும்.
ம் ம்
அதாவது சிபி சக்கரவர்த்தி கிட்ட.
ம்
அதனால சிபி சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, என்ன நாடி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரோட தொடையில இருக்க தோல்,
ம்
தசை
அவருடைய தோலையே வந்து அந்த.
ஆ அப்போ இது ரெண்டு வகையா சொல்லுவாங்க. ஒண்ணு வேடனுடைய அம்பு, ரெண்டாவது ஒரு பருந்து. ஒரு பருந்து வந்து இந்த புறாவை பிடிக்க அந்த பருந்திடமிருந்து தப்பித்த புறா. அப்ப என்ன கேள்வி டிபேட் வருதுன்னா, வேடன் கேட்கிறான், நீங்க ஒரு ஃபார்மேட்டுங்க, வேடனுக்கு என்ன பண்றான், உனக்கு என்ன சதை வேணுமா அப்படின்னு சொல்லி அவனுடைய தொடையினுடைய ஒரு சதையை பிச்சு கொடுத்துறான் புறாவுக்காக. ஒரு சில பேர் என்ன டிபேட் பண்ணுவாங்கன்னா, பருந்திடமிருந்து தப்பித்து வந்து புறாவை நீ காப்பாத்திட்ட, சரியா, அப்ப அந்த பருந்து என்பது செய்தது பாவமா? பாவமா? ஏன்னா அந்த பருந்துக்கு சாப்பாடு அது அந்த புறா தானே, அப்ப அதனுடைய பசிக்கு அது வேட்டையாடி இருக்கு. அப்ப எது நீ தப்புன்னு சொல்றா? அப்ப அதனுடைய பசிக்கு நீ என்ன வழி சொல்கிறாய் என்று கேட்கும் போது தன்னுடைய சதையை அறுத்து புறாவிற்காக அந்த பருந்துக்கு கொடுத்தார் என்று கூட ஒரு கதை சொல்லுவாங்க. உனக்கு என்ன பசியை போக்க ஊன் வேண்டுமா, சதை வேண்டுமா அப்படின்னு அந்த கொடுக்கறதா ஒரு கதை சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பொருந்துங்க, அந்த சகோதரி சொன்னதும் பொருந்தும், சரியா? அப்படிப்பட்ட சிபி சக்கரவர்த்தியினுடைய நீ அந்த வழித்தோன்றலில் பிறந்தவன். அது மட்டும் இல்லாம பிற உயிர்களினுடைய துன்பத்தை நீக்கியவன். பிற அது மட்டும் இல்லைங்க, பிற உயிர்களினுடைய துன்பத்தை எல்லாம் போக்கிய அப்படிப்பட்ட அந்த குலத்தில் பிறந்தவனே, அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்தவனை.
உயிர்களுடைய துன்பத்தை.
ஃபர்ஸ்ட் எடுத்தோட சொல்லிட்டான், ஏ கிளிவளவா, நீ எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா? எதுக்காக இறக்கப்பட்டவங்க? எதுக்காக இறக்கப்பட்டவங்க? உன்னுடைய முன்னோர்கள் எதற்காக இறக்கப்பட்டவங்க?
புறாவுக்கும் மற்ற உயிர்
ஒரு புறாவுக்காக இறக்கப்பட்டவங்க. புறாவுக்காக மட்டும் இல்ல, பிற உயிர்களுக்காகவும் இறக்கப்பட்டவங்க.
மற்ற உயிர்கள்
நல்லா கவனி, பிற உயிருக்காகவும் இறக்கப்பட்டவங்க. நீ இப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்துட்டு இன்னைக்கு இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லாம சொல்றாரு. எப்படி செய்யலாமா?
ரெண்டு குழந்தைங்களை இப்படி பண்ணலாமா?
ரெண்டு குழந்தைங்கள
இதுல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. சரி, ஒருவேளை இப்போ ஒரு சில பேருக்கு தூக்கு தண்டனை தருவாங்க. எதுக்கு தூக்கு தண்டனை தருவாங்க?
தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ ஒரு மன்னனுக்கு ஒரு கடமை இருக்கு, ஒரு பெரிய தவறை யாராவது செய்தால் அவர்களுக்கு தண்டனை தரலாம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு இது சொல்றாரு பாருங்க, ஆஹ் இவரே ஏ மன்னா நீ தண்டிக்கிறதுக்காக நிறுத்திருக்கல, இவர் யாரு? இந்த ரெண்டு குழந்தைங்க. இவரே புலன் உழுது உண்மார் புன்கண் அஞ்சி. நீ எப்படிப்பட்ட ஆளுக்கு நீ தண்டனை கொடுக்கறதுக்குன்னு வச்சிருக்க தெரியுமா? அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஆஹ் புலன் உழுது உண்பார். நீங்க சொல்ற புலன் என்றால் அறிவுங்க. அதாவது தன்னுடைய அறிவால் உழுது வாழ்பவர்கள். ரொம்ப அழகான ஒரு உளவியல் சொல். அதாவது நிலத்தை மண்ணை உழுது வாழ்பவர்கள் உழவர்கள், தன்னுடைய அறிவை உழுது வாழ்கின்ற புலவர்கள். அறிவை உழுது அவங்க அவங்க எதை கொண்டு வாழ்பவர்கள்? எதை கொண்டு? அறிவை கொண்டு பாடல்களை பாடி இசைத்து வாழ்கின்ற அந்த அறிவு புலன் உழுது உண்மார் புன்கண் அஞ்சி, அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த வறுமைக்கு அஞ்சி.
யாருக்கு ஏற்படுகின்ற வறுமை? உலகத்திலேயே புலவர்கள் தாங்க மிக பெரும் வறுமையை சந்திச்சவங்க, மிக பெரும் வறுமையை. அவர்களுடைய வறுமைக்கு அஞ்சி தமது பகுத்து உண்ணும் தன்னிழல் வாழ்னர். தமது என்றால் தம்மிடம் இருப்பதை பகுத்து உண்கின்ற, பகுத்து உண்கின்ற அப்படின்னா எல்லோருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்து வாழ்கின்ற தன்னிழல். இங்க சொல்ற தன் என்பது இரக்கம் அர்த்தம். இரக்கம் கொண்ட, இரக்கம் கொண்ட நிழல் வாழ்ந்த, இப்படி கொண்ட இரக்கம் கொண்ட மரபில் வந்தவர்கள் யாரு? யாரு? மலைய மலையமான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கிள்ளிவளவா சொல்றான், புலவர்களுக்கு வறுமை வந்து விடுமோ என்று எண்ணி தன்னிடம் இருக்கின்ற செல்வத்தை ஆமா பகுத்து அவர்களுக்கும் சேர்ந்து கொடுத்து, இப்ப அப்படிப்பட்ட இடத்துல வளர்ந்தவங்க. பொதுவா சொல்லுவாங்களே சைக்காலஜில, ஒருவருடைய கேரக்டர் எது தீர்மானிக்கும்? நீ வளர்ந்த இடம், நீ வளர்க்கின்ற வளர்ப்பு. இவங்க சாதாரணமா வளரல, அப்படிப்பட்ட இரக்கத்தோடு வளர்ந்திருக்காங்க. இப்படிப்பட்ட பிள்ளைகளை போய் நீ இப்படி செய்யலாமா? நீ கொடியவனா இருந்தா நீ செய்யலாம், நீ யானை கிட்ட போய் மிதி, ஜெயில போடு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? எப்படி வளர்ந்தவங்க தெரியுமா? நீ நினைக்கலாம் நாளைக்கு இவங்க வளர்ந்து என்ன ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு, நீ அப்படி நினைச்சுக்காத, இவங்களால முடியாது. ஏனென்றால் இவர்கள் வளர்ந்த விதம் அப்படிப்பட்ட விதம். அவங்களுக்கு இழுக்கு நேர்ந்துடுமோ, அவங்களுக்கு வறுமை வந்து விடுமோ என்று அஞ்சி வறுமை வரும்போது இருப்பதை பகிர்ந்து உண்டவர்கள். சரி, சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஆஹ் வாழ்னர் களிறு கண்டு அழுவும் அழால் மறந்த புன்தலை சிறார். நிக்கிறாங்களே ரெண்டு குழந்தைங்களை அவர் சொல்றாரு, புன்தலை சிறாரா. அதெல்லாம் சார் புன்தலை என்றால், புண் என்றால் சிறிய அர்த்தம். சிறிய தலைகளை உடைய சிறுவர்கள். அவங்களுடைய தலை வந்து ரொம்ப சிறுசு. அனாட்டமி சொல்றாருங்க. ஆஹ் பொதுவா நம்ம வளர வளர தலை வளரும். சின்ன தலையை கொண்ட அந்த சிறுவர்கள் அவங்களுடைய ரெண்டு எமோஷனை சொல்றாரு பாருங்க, நல்லா கவனி. ஆஹ் களிறு கண்டு அழும். களிறு கண்டு, நீ களிறு என்பது ஆண் யானை. நீ ஆண் யானைய கொண்டு வந்து நிறுத்திட்ட. நிறுத்தின உன்ன அந்த ரெண்டு பேருமே அந்த யானை ஆண் யானையை பார்த்து அழுத, பார்த்து என்ன பண்ணாங்க? நல்லா கவனி, ஆண் யானையை பார்த்து அழுதாங்க. களிறு கண்டு அழும் அழால் மறந்த. இப்போ நல்லா கவனிமன்னா, வந்து நின்ன உடனே அந்த யானையை பார்த்து அழுதாங்க. யார் அழுதாங்க? அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பயம், என்னடா இது யானையை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்களே, ஒருவேளை நம்மளை மிதிக்க மிதிக்க செய்வார்களோ என்று அந்த குழந்தைக்கு அதை விளங்கிக்கிற இது கூட இல்ல, வளரல, அழுதாங்க. இப்போ அழால் மறந்த புன்தலை சிறார், அதாவது அழால் மறந்த என்றால் இப்பொழுது அவர்கள் இங்க நடக்கிற சூழலை பார்த்து அழுவதை மறந்து விட்டார்கள். எதை மறந்துட்டாங்க? எதை மறந்துட்டாங்க?
அந்த அழத அழுத அந்த யானையை பார்த்து அழுதவங்க அழுவதை மறந்துட்டாங்க. விருந்தின் புன்கணோ உடையார், அதாவது மன்று மருண்டு நோக்கி. இங்க சொல்ற மருண்டு என்றால் பயங்க, மருண்டு என்றால் பயம். அப்ப மன்றுனா அவன் அந்த இருக்கிற அந்த இடம் இருக்குல்லங்க, அந்த இடத்தினுடைய பேர் வந்து மன்றம். மன்றம் என்றால் எல்லாமே கூடுற இடம்னு அர்த்தம். சுத்தி இருக்கிற அந்த இடத்த பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்தாங்க, வந்த உடனே யானையை பார்த்தாங்க. யானையை பார்த்த உடனே அழுத இந்த பசங்க இப்போ உன்னுடைய அந்த மன்றத்துல சுத்தி முத்தி நடக்கிறத பார்த்து இது மருண்டு நோக்கி. மருண்டு நோக்கி என்றால், மருண்டு என்றால் பயத்தோடு நோக்கி. நான் ஏற்கனவே சொன்னேன், மானினுடைய அந்த பார்வைய மருண்ட பார்வையும். அப்ப பயத்தோடு சுத்தி பார்த்து அப்சர்வ் பண்ணவங்க இவங்க அந்த அழுகையை நிறுத்திட்டாங்க. அது அதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, அந்த குழந்தைங்க விளையாட்டு குழந்தைங்க வந்த உடனே பயத்துல அழுதாங்க. இப்ப திரும்ப சுத்தி முத்தி பார்த்துட்டு அந்த அழுகையை நிறுத்திட்டாங்க. அழுகைய விவர விவரம் தெரியாத பசங்கன்னு அர்த்தம். பாவம் அவங்களுக்கு நீ அவர்களை கொள்கிறாய் என்பது கூட யாரால புரிஞ்சிக்க முடியல, யாரால புரிஞ்சிக்க முடியல, பசங்களால. பாருங்க சொல்லிட்டு மன்று மருண்டு நோக்கி விருந்தின் புன்கணோ உடையார். இங்க சொல்ற விருந்தின் என்றால் அவர்களுக்கு இப்பொழுது இதுவரை அவர்கள் அறியாத, இது வரைக்கும் அவங்க இப்படிப்பட்ட ஒரு சூழல் அவங்க இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணது இல்லைங்க. அறியாத, அப்படி வளர்ந்தவங்க அறியாத விருந்தின் அறியாத புன்கணோ உடையார், புதிய துன்பத்தை அவர்கள் இப்பொழுது அடைந்து கொண்டிருக்கிறார்கள். புதிய துன்பம், இது வரைக்கும் அவங்க ஃபேஸ் பண்ணாத துன்பங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் மன்னா இது வரைக்கும் அவங்க சந்திக்காத துன்பம். நீ என்ன பண்றேன்னு அவங்களுக்கு தெரியல. அப்படிப்பட்ட சிறுவர்கள் அவங்க இதுவரை அடையாத துன்பத்தை, அவர்கள் சந்திக்காத துன்பத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை, இந்த சூழல், இந்த செயல் உனக்கு அழகில்லை. யாருக்கு அழகில்லை? அழகில்ல. கேட்டனையாயி நான் சொல்றதை நீ கேளு. ஒருவேளை கேட்டனையாயி கேளுன்னு ஆர்டர் போடல, கேட்டனையாயி நான் சொல்றேன் கேட்டுக்கோ, அதுக்கப்புறம் உன்னுடைய இஷ்டம். அப்புறம் சொல்றேன், நீ வேட்டது செய்வே. நீ சொல்லிட்ட, சொல்லியாச்சு.
கேட்டது செய்வேன்.
அவங்க யாருன்னு சொல்றது என்னுடைய கடமை. இதற்கு பிறகு உன்னுடைய விருப்பம். யாருடைய விருப்பம்? ரொம்ப அழகா இந்த பாட்டை ரொம்ப அழகா டிசைன் பண்றாருங்க. அப்போ அந்த கோபத்தை போக்க அவனை பத்தி சொல்றாரு. ஆஹ் நீ எதிரா நிறுத்திருக்கல, தண்டனைக்கு நீ நிறுத்திருக்கிறாய் அல்லவா, அவங்க எப்படிப்பட்டவங்கிறத சொல்றாரு. ஒருவேளை தப்பே பண்ணவானாலும் இந்த விவரம் தெரியாத இந்த குழந்தைகளை தண்டிப்பது நியாயமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த சூழலை புரிந்து அந்த மன்னனுக்கு அறிவுரை சொல்வதுதான் இந்த பாட்டு. இதுக்குள்ள ரொம்ப அற்புதமான ஒரு உளவியல் நிலை இருக்கு, ரொம்ப அற்புதமான நிலை. இப்படி சொல்லி அந்த மன்னனை இதுக்கப்புறம் அந்த மன்னன் கொல்வானா? கொல்ல முடியுமா? முடியுமா? கொல்ல முடியுமா? அப்ப அந்த அந்த வருண்ட பார்வையோடு இன்னைக்கு நீங்க ஒரு சின்ன குழந்தைகளை எடுத்துக்கோங்க.
குழந்தை இப்போ ஒரு குச்சி எடுத்து ஒரு வாத்தியார் ஒரு குழந்தைய மிரட்டுறாருன்னா அந்த குச்சி எடுத்த உடனே நம்மளாம் அழுவோம், எங்க நமக்கு உத விழுந்துருவோம்னு. அப்ப நம்மளோட ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் ஆறுதல் வருவோம், நமக்கு அடிவாங்க ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு ஒரு ஆறுதல் வரும். ஆஹ் பின்னாடி ஒரு அஞ்சாவது ஆளா நிற்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடிச்சு வாத்தியார் டயர்டாயிருவாரு, நம்ம அஞ்சாவதா அடி வாங்கலாம் அப்படிலாம் நின்று போனோம். நம்ம பார்த்துருக்கலாம். ஒரு சில பேர் இந்த ரெண்டு பேண்ட் எல்லாம் ஸ்கூலுக்கு போட்டு போவாங்க. ஆமாங்க, போட்டு போன காலம் எல்லாம் உண்டு. அப்போ இப்படி அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, எதுவுமே தெரியாத இந்த அப்பாவி பசங்களை, நல்ல பசங்களை போய் தண்டிக்கிறது நியாயமா? ஸோ இந்த பாடல் புறநானூற்றுடைய முக்கியமான ஒரு பாட்டு. அப்போ இதோடு நம்முடைய ஆஹ்